காமேஸ்வர பிராணநாடி கிருதஜ்ஞா காமபூஜிதா ஸ்ருங்கார ரசசம்பூர்ணா ஜயா ஜாலாந்தரஸ்திதா ஓட்யானபீடநிலையா பிந்துமண்டலவாசினி ரஹோயாகக்ரமாராத்யா ரஹஸ்தர்ப்பணதர்ப்பிதா சத்யப்ரசாதினி விஸ்வ சாட்சிணி சாட்சிவர்ஜிதா ஷடங்கதேவதாயுக்தா ஷாட்குண்ய பரிபூரிதா.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஜெயா வெற்றிக்கு தலைவியாய் இருக்கிறவன்னு அர்த்தம். ஆதிவராக க்ஷேத்திரத்தில் அம்பாளுக்கு ஜெயான்ற திருநாமம் வழங்கப்படுறது. இந்திய தேசத்தில் நிறைய ஆதிவராக க்ஷேத்திரம் இருக்குது. 2ஆம் 3ஆம் நூற்றாண்டு வரை நம்ம நாட்டில் ரெண்டு வித வழிபாடு தான் அதிகமாக இருந்தது. அவற்றுள் ஆதாரங்களை பாடல்களை நாம் பார்க்கலாம். அவற்றில் ஒன்று தான் வராக வழிபாடு. அதனால் தான் வராகமூர்த்தியை குறிப்பிடுறது போது ஆதிவராகர், ஆதிவராக சுவாமின்னு சொல்கிறது. ஏன் நம்ம திருப்பதி கூட ஆதிவராக க்ஷேத்திரம்தான். வராகர் தான் அங்கே ஒரிஜினல் மூர்த்தி. திருவிடந்த நித்திய கல்யாண பெருமாள் ஆதிவராகர். இப்படி இந்த தேசத்தில் வராக வழிபாடு பரிபூர்ணமாக இருந்து ஒரு காலகட்டத்தில் அதே மாதிரி சைவத்தில் அர்த்தநாரீஸ்வரராக அம்மையப்ப வழிபாடு பிரதானமாக இருந்தது. 2ஆம் 3ஆம் நூற்றாண்டு காலத்தில் காரைக்கால் அம்மையார் காலத்தில் அம்மையப்ப வழிபாடு, அவர் பாடல்களில் சிவலிங்க தோற்றத்தை விட அம்மையப்ப தோற்றம்தான் அதிகமாக பாடியிருப்பார். அதுக்கப்புறம் தான் பலவிதமான வழிபாடு வந்து சேர்ந்தது. அப்படி வந்த பிறகும் ஆதிவராக க்ஷேத்திரத்தில் அம்பாள் ஜெயான்ற திருநாமத்தோடு இருக்கா. ஜாலாந்தர ஸ்திதா, ஜாலாந்தர க்ஷேத்திரத்தில் ஸ்திரமாக விளங்குறவன்னு அர்த்தம். ஜாலாந்தர க்ஷேத்திரன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜலந்தர். ஜாலந்தராயை நமக அப்படின்னு ஒரு நாமாவளி இருக்கோ இல்லையோ. அப்புறம் ஒட்டியான பீட நிலையா, ஒட்டியான பீடத்தில் இருக்கக்கூடியவள். பிந்து மண்டல வாசினி, அம்பாளோட ஸ்வரூபம் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் ஸ்தாபனமாயிருக்குன்றத சொல்லக்கூடிய நாமங்களில் ஒன்று தான் பிந்து மண்டல வாசினி.
பிந்து மண்டல ஸ்தானம்ன்றது சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபத்தோட ஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் அம்பாளை கண்டுணரும் போது தான் சக்தி வழிபாடு பூரணத்துவம் அடையிறது. ரகோயாக கிரமாராத்யா அப்படிங்கிற திருநாமம். ரகசியமாக செய்யப்படுகிற யாகத்தில் மூலமாக ஆராதனை செய்யப்படுபவள் நம்மளோட அம்பிகை. ரகசியமாக செய்யப்படக்கூடிய யாகம்னா அப்படி ஒரு யாகம் இருக்கா என்ன? யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வச்சு செய்யறதுன்றது அதோட அர்த்தம் கிடையாது. தேவி வழிபாட்டில் சமயாச்சாரம் கௌலாச்சாரம்ன்ற இரு முறைகள் உள்ளதை பார்த்தோம். இவ ரெண்டுலேயுமே மிஸ்ரம் அப்படின்ற ஒரு வழிபாட்டு முறை உண்டு. இந்த சமயாச்சாரம் கௌலாச்சாரம் ஆகிய இரண்டையும் சேர்த்து ஒரே முறை மிஸ்ரம். இந்த மூணு வழிபாட்டு முறைகள்லையும் உரிய நாமங்கள் அம்பாளை பலவிதமாக ஆதார சக்கரங்களில் எப்படியெல்லாம் ஆவாகனம் செய்யலான்னு சொல்கிற மந்திரங்கள். ஆதார சக்கரங்கள் வழியாக மூலாதாரத்தில் அமைதியுற்று இருக்கிற குண்டலினி சக்தியை எழுப்பி சகசிரார கமலத்தில் இருக்கக்கூடிய பரம்பொருளோடு ஐக்கியப்படுத்துகிற முறைக்கு உரிய மந்திரங்கள். அதாவது பிண்டத்தில் அம்பாளை காண்றது, அண்டத்தில் உலகத்தில் எல்லாவற்றிலுமே அம்பாளாக பார்க்கக்கூடிய தன்மை என்பது இன்னொரு விதமாக ஆச்சாரம். பிண்டத்திலேயே நான் உடலுக்குள்ளேயே அம்பாளை உணர்ந்து ஆராதிக்கக்கூடிய ஆற்றலும் பக்குவமும் எல்லாத்துக்கும் சாத்தியம் இல்லை. எனவே அண்டத்தில் கண்டு வழிபடும் ஆச்சாரமும் அமைக்கப்பெற்றது. அடுத்த திருநாமம் ரகஸ்தர்ப்பண தர்ப்பிதான்ற திருநாமம். தர்ப்பணம், தர்ப்பணம்னா திருப்தி ஏற்படுத்தக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அமாவாசை தர்ப்பணம் பித்ருக்களுக்கு திருப்தியை தரக்கூடியது. ரகசிய தர்ப்பணம் ரகசியமாக திருப்தி ஏற்படும்படியாக செய்யக்கூடிய ஆராதனை. இதுவும் முந்தைய ரகோயாகம் ஆராதனை மாதிரி தான். குண்டலினியை எழுப்பி சகசிரார கமலத்தில் நிறுத்துகிற கிரமம். அப்போ தான் அம்பாள் அந்த ஸ்தானத்தில் ஆனந்த நடனம் ஆடுறா. குண்டலினின்றது பரமாத்மாவாகிய அளப்பரிய ஆற்றலின் கீற்று தான். அதுவே நமக்குள்ள குண்டலினியாக இருக்கிறது. அந்த கீற்றை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போய் சகசிரார கமலத்தில் நிறுத்துறதுனால அது பரமாத்மாவோடு சேர்ந்துரும். இதைத்தான் பாரதி தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோன்னு பாடினார். அக்னி குஞ்சாகிற குண்டலினி சக்தி சகசிரார கமலத்தில் உள்ள பரமாத்மான்ற பேராற்றலோடு சேர்ற போது அவ ரெண்டும் இணையிறப்போ கணைத்தான் தத்தரிகிட தத்தரிகிட தித்தும் அப்படிங்கிற ஆனந்த நடனமாக விவரிக்கிறார். இந்த இடத்துல குஞ்சு மூப்பு சிறியது பெரியது அப்படின்னு பேதமே கிடையாது. இதை ஆச்சாரியார் ஆதிசங்கரர் சொல்வார், அம்மா நீ நடனம் ஆடுற, எங்கே உன் பதியோடு சேர்ந்து சகசிரார கமலத்தில் ஆடுற சக ரகசி பத்யா. இதை தான் அபிராமி பட்டர் நீயும் நின் கணவரும் நீங்கள் திருமண கோலமும் அப்படின்னு பாடுறார். இப்படி சிவசக்தி ஐக்கிய நிலை அந்தந்த உயிர்கள் அவரவர்களுக்குள்ளேயே உணர்றது, ரகசியமாக ஆராதனை செய்வது ரகசிய தர்ப்பணம். இங்கே ரகசியமாக அப்படின்னா ஏதோ யாருக்கும் தெரியாமல் மறைச்சு செய்யறது இல்லை. இந்த முறையில் செய்கிறவா தன்னோட அனுபவத்தை வெளிப்படுத்தி சுலபமாக சொல்ல முடியாது. பகிரங்கமாக பகிர்தல்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி பகிர முடியாதுன்றது அர்த்தம். சத்திய பிரசாதினி, சத்தியமாகிற பிரசாதத்தை உண்மையான அருளை எல்லோருக்கும் வழங்கக்கூடியவள்னு அர்த்தம். விஸ்வ சாட்சினி, எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய சாட்சியாக இருக்கிறவன்னு அர்த்தம். சாட்சி வர்ஜிதா, ஆனால் அவளுக்கு முழுமையான சாட்சின்றது இல்லை. அப்படியே அம்பாளை முழுசாக பாத்திர முடியுமா என்ன? எல்லாமுமா இருக்கக்கூடியவ அவதானே. ஒன்றும் வேணாம், ஒரு தெய்வ திருமேனி, அதை முழுசாக நம்ம பார்த்துடுறோமா என்ன அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான் பதிலாக இருக்கும். பார்க்க போனால் அதில் புதுசாக நமக்கு ஏதேனும் தென்பட்டு கொண்டே இருக்கும், இன்னும் பார்க்கணுன்னு தோணும். கண்ணை மூடின்னு ஞாபகப்படுத்தணும்னு நினச்சா கூட முழுசாக ஞாபகத்துக்கு வராது. இன்னும் பார்க்கணும் பார்க்கணுன்ற ஆசை தான் ஜாஸ்தியாகும். இப்படியாக நம்மளோட பார்வைக்கு புலப்படாத சாட்சிப்படாதவளாக அவற்றை மிஞ்சி நிற்பவளாக விளங்குறவ நம் அம்பிகை. சாட்சி வர்ஜிதா. ஷடங்க தேவ யுக்தா, 6 அங்கங்களான தேவதைகளால் ஆராதிக்கப்படக்கூடியவள். அந்த தேவதைகள் சூழ இருக்கிறவ அம்பாள். ஷடங்கங்கள் பல விதமாக இருக்குது. வேதங்களுக்கு 6 அங்கங்கள் இருக்குது. வேத அத்தியனம்ன்றது ஆறையும் உள்ளடக்கி செய்கிறது. அம்பாள் வேதங்களை தனது ஆக்ஞையால் உருவாக்கிறாள். அந்த வேதங்களுக்கு 6 அங்கங்கள்: சீக்ஷ, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், சந்தஸ், ஜோதிஷம் அப்படிங்கிறது தான் இது. இவற்றிற்கெல்லாம் 6 தேவதைகள். அந்த 6 தேவதைகள் புடைசூழ தான் பண்டாசுரவதத்துக்கு போகிறா லலிதாம்பிகை. ஷாட்குண்ய பரிபூரிதா, இதுவும் 6ன்ற எண்ணு தொடர்புடைய நாமந்தான். 6 வித குணங்களால் ஆராதிக்கப்படக்கூடியவள்னு அர்த்தம். ஒரு அரசாட்சி பண்ணுற ராஜாவுக்கு என்னென்ன குணம் தேவை, போருக்கு போகிற மன்னன் என்னெல்லாம் செய்ய தயாராக இருக்கணுமோ அதற்கு ஷடங்க வித்தைன்னு சொல்லுவாள். முதல் குணம் சமாதான முயற்சி. ஒருவேளை எதிரி மன்னன்ட்ட சமாதானம் செஞ்சுட்டு போரை தவிர்க்க முடியும்னா அதை ஒரு மன்னன் முதல்ல செய்யணும். முதல்ல தூது அனுப்பணும். ராவணனுக்கே தூது அனுப்பினார் ராமபிரான். இதற்கு சந்தி செய்தல் அப்படின்னு பேர். சமாதானம் செய்ய முடிஞ்சால் அதற்காக இருக்க வேண்டிய குணம் யுக்தம். போருக்கு புறப்பட்டு தீரத்துடன் போகணும். இதற்கு விக்கிரக அப்படின்னு பேர். யுத்தத்துக்கு போகணுன்னா சைன்யம் வேணும். படையுடன் போவதற்கு யானம் அப்படின்னு பேர். தூதர்கள் மூலம் இந்த சைன்ய பலத்தை எதிரிக்கு உணர்த்தணும். அடுத்த யுத்தத்துக்கு போகும் ராஜா என்ன பண்ணுவார்னா, எதிரி இருக்கிற கோட்டை அல்லது ராஜ்யத்துக்கு சற்று முன்னாடியே பாசறை அமைச்சு அங்கே கொஞ்ச நாள் தங்குவார். இது எதுக்குன்னா, எதிரி அரசர் இவர்கிட்ட சைன்யத்தை பார்த்து அதன் பலத்தை தெரிஞ்சுண்டு ஒரு வேளை யுத்தமே வேணான்னு முடிவு செஞ்சு சமாதானம் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. அந்த காலத்தில் போர்னாலே நேர போய் மோத மாட்டா. ராமர் கூட லங்கைக்கு போன போது முதல்ல பாசறை அமைச்சிட்டு தங்கினார். ஒரு நாள் தங்கி அங்கே தூது அனுப்பி அப்புறம்தான் சண்டை ஆரம்பமாச்சு. வீரமகேந்திரபுரத்துக்கு போன முருகப்பெருமானுக்கும் அங்கே பாசறை அமைச்சு தங்கினார். இப்படி வார்த்தையால் சைன்ய பலத்தை சொல்லாமல் பாசறை அமைச்சு தங்குற நிலை தான் ஆசனம் அப்படிங்கிற நிலை. இதுக்கப்புறம் இருக்கிறது தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சைன்யத்தை அழைச்சிட்டு நேராக போருக்கு போகிறது. இதை தவிர வேறு வழியே இல்லைன்ற கட்டத்தில் மேற்கொள்ளப்படுற நடவடிக்கை. இந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளவு தூரத்துக்கு தன்னோட பக்கத்துக்கு பலம் சேர்த்து கொள்ள முடியுமோ அவ்வளவு சேர்த்து கொள்வா. இதெல்லாம் மகாபாரதத்தில் பார்க்கலாம். கிருஷ்ணர் முதல்ல சந்தி செய்தார். எவ்வளோ சைன்ய பலம் இருக்குன்னு காட்டுற மாதிரி தானே தூதும் போனார். விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தும் அவன் மசியலை. அப்படி போகிற தொடங்குறதுக்கு முன்னாடி எவ்வளோ பேரை தங்க பக்கம் சேர்க்கணுமோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ பேரையும் சேர்க்கிற முயற்சி. யுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கு, இந்த தேதியில் தொடங்குறது அப்படின்றது சொல்லிட்டு ரெண்டு ராஜாக்களும் ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தன்னோட கட்சிக்கு எவ்வளவு பலம் சேர்க்க முடியுமோ சேர்த்துப்பா. துரியோதனன் புறப்பட்டு போனதும் அர்ஜுனன் புறப்பட்டு போனதும் அதற்காகத்தான். இப்படி பலம் சேர்க்கக்கூடிய தன்மைக்கு சமாச்சரியம் அப்படின்னு பேர். இப்படி இருக்கக்கூடிய அந்த 6 ராஜாங்க குணங்களோட தன்மை நிறைந்தவளா ஷடங்க தேவதை யுக்தாவா அம்பாள் இருக்கான்னு அர்த்தம். அடுத்து வர நாமாக்களை அடுத்த எபிசோடுகளில் பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.